இங்க சொன்னா மாமியார் மாமியார் பார்த்து தான் பொண்ணே கட்டணும்.
இங்கே தான் மெயின் சுவிட்சுக்குதா?
என்னைக்கும் தெரிஞ்சுக்கோ, மாமியார் பார்த்து தான் பொண்ணே கட்டணும்.
மாமியார் பேசலாம் மாடுங்கன்னு ஒன்று சேருன்றியா?
ஆ
நீ மாமியார் பார்த்தா கட்டிக்கிற பழகுதே.
பின்ன
சிறுஞ்சி பாட்டில் நல்ல பேர் எடுத்துக்கிறாங்க.
அவங்க மாமியார் தான் எடுத்து கொடுத்து பண்ணிட்டு கொடுக்குறீங்க. கொடுங்க.
என் இன்ச்சும் எங்க மாமியார் இன்ச்சும் ஒரே ஆளு.
என்னது என்ன ஆயிடுச்சுடா?
ஆ ஏன் என் ஆளு எடுத்து போய்க்கிறான்றான் அவன்.
ஏ ஏண்டா போய் எடுத்தும்பா.
ஆ அப்படிலாம் சந்தோஷமா சிரிச்சுக்கிட்டு கொடுங்க. ஐயோ அது சிரிக்காது.
இது கேவலமா இருக்குது இது.
சந்தோஷமா கொடுக்கணும்.
உன் பொண்ணு நினச்சிக்கிட்டே கொடுக்கட்டுமா?
குழந்தை விஜயாம்பா அம்மா வா,
ம் உன் பொண்ணு கையில் கொடுக்கட்டுமா?
என்கிட்ட தான் கொடுக்கணும்.
எம்பா அங்கே கொடுக்கட்டுமா?
ஐயோ எப்படி
சரி,
நாங்கள் பூஜை முடித்து
என் உயிருக்கு மேலான பொருட்களை கொடுத்திருக்கிற பத்திரம்.
கொந்தமும் படிசீல வீரஜாட்டி வீர
பூஜை முடிச்சுட்டு வந்துடுறான்.
ஏம்மா இரு, மொத்தம் இருக்குது அதுல.
பண்டாரப்பேட்டி இருக்குது.
பூஜை முடிச்சுட்டு
ஆ
வந்துடுவான்.
எம்மா நேரத்துல வரீங்க?
நாங்க எப்படி வரோம் தெரியுமா?
மூணே முக்கால் ஆகிங்களா?
ஆ
மூணே முக்கா நாழிகைக்குள் நாங்கள் இங்கே வராவிட்டால், மூணே முக்கா நாழிகைக்கு நாங்கள் இங்கே வராவிட்டால், நாங்கள் வராவிட்டா ஒரு காலம் வந்துருவோம்.
ம் ஆ வரலனா
ஒரு கால் வராவிட்டால் இந்த கோட்டையெல்லாம் தான் இடித்து உத்தமன
கோட்டையெல்லாம்
கோட்டையெல்லாம் தான் இடித்து இந்த கோட்டை குந்தலங்களை இடித்து ஏரோட்டி கொத்தாமனக்க வரைக்க வேண்டும்.
இடித்து
கோட்டையே இது சாதாரண வந்த கோட்டையாது.
அவனுக்கு பரிசு.
ஐயா
தொல்த்தியா முத்துரா பாருங்க. கோட்டை இடிக்கணும் தானே?
எங்க அம்மா
ஆமா, அப்படி
இது இந்த பொண்ணு முக்கியமா கோட்டை முக்கியமா?
பொண்ணு தானே கோட்டை வந்து வெங்காயம் வெட்டி போதா
அதான் வந்து
அப்படி நாட்டு மக்கள் வந்து கேட்பார்கள்.
இல்ல. நாட்டு மக்கள்
நாட்டு மக்கள் வந்து கேட்டா நாட்டு மக்கள் வந்து கேட்டா நாட்டு மக்கள் கோட்டை குந்தலை ஏன் இடிச்சுன்னு கேட்பாங்க.
என்ன செய்யணும்?
நாட்டு மக்களையா?
ஆமா,
என் நாட்டு மக்களை கேட்டால்
நாட்டு மக்கள் வந்து கேட்டா அவங்க நாட்டை இருக்க வேண்டும்.
வேணாங்க. ஐயோ, இது வேற நடு நடுவில் வந்தது.
என்னங்க, ஏங்க கோவப்படுறீங்க? ஏங்க
ஆ ஏங்கிதான் போய்க்கிறாரு அவரு.
பாவம் ஒரு பக்கம் பூச்சி, பாவம் பூச்சிமா.
நீ எங்க என்ன பாரு, நான் எங்கிட்டு நீ
இந்த மாதிரி ஏகத்துல இந்த மாதிரி சமாச்சாரத்துல ஒருத்தன் ஏ ஏகரா பம்ப் செட் போன்னு விட்டு வந்தான் எங்க ஊர் ஒருத்தன்.
ஏன்டா ஏன்டா முதல்ல வாய் வைக்கிற கம்மியா பையா?
ஏ ஏகரா பம்ப் செட் ஓஹோ கோவிந்தா
ஏய், நாட்டு மக்களா முக்கியம். மொத்த பேரி வெட்டுறேன், வரலனா
ஆனால் நாட்டு மக்களை அழிக்க வேண்டும், ஒத்தவனுக்கு வரைக்க வேண்டும். உன் தந்தையார் வந்து கேட்டார்
உழைக்க வேண்டும்.
வந்தாயார் வந்து கேட்டார்.
உன் தந்தையார் வந்து கேட்டால் உன் தந்தை தலையை வெட்டி என் மகளுக்காக சீதனமா கொடுக்க வேண்டும்.
ஓடு ஒப்பன.
எங்க அப்பா தலை வெட்ட சொல்ற அவங்க அம்மா. ஏய் ஏய், அடி.
ஏய் ஓடு ஓடு ஓடு.
நான் வெட்டலம்மா, நான் வெட்டுறேன், நீ கவலைப்படாத, நான் வெட்டுறேன். ஓ, அப்பனாவது ஆட்டுக்குட்டி ஆகுது.
ஒப்பனை போட்டு தள்ளு, ஒப்பனை போட்டு தள்ளு.
எங்க நாடு என்ன
ஊதாரம் நடக்குது.
அப்பனாடா முக்கியம், ஜம்பா தான்டா முக்கியம்.
அதேதான்.
பாருங்க போர் மன்ன துறைகளே, எங்கள் நாடு நூதனாபுரி.
என்ன
வீட்டு நம்பர் தெரியுங்களா?
வீட்டு நம்பர்
இரு இரு, ஐடியா நான் வரேன்.
நூத்தி பதினொன்று.
இங்கடா, கொஞ்சம் உஷாரா நோட் பண்ற, அட்ரஸ் தானே முக்கியம். வாடா டேய்.
அல்லாஹ்
அம்மா, நூத்தனாம்புரி சத்தான்.
அகுபரா
ஏன்டா டேய் ஆரம்பத்திலேயே வாயில் வச்சுக்கிறேன். வீட்டு நம்பரு நூத்தி நூத்தி குறுக்குவா நெடுக்குவா?
நூத்தி பதினொன்னு. குறுக்கா போட்டாந்து என்னன்னா மூணு கோடு.
ஓ, போட்டுங்கிற வாட்டமே தெரியலடா, வேற ஏதாவது மெத்தடா.
நாங்க போயிட்டு வரட்டுமா?
பாய் பாய் தொழுகிறாங்க பாய்.
போயிட்டு வரட்டுமா?
போயிட்டு வரீங்களா?
ஆ, நாங்க போய் முடிச்சிட்டு வரோம்.
டாட்டா. ஏய்,
அங்க அங்க
ஏய், மொத்தமா தரியா? ஏ, ஒண்ணு ஒண்ணு குடுத்துட்டு போறியே. ஏய், பொருட்களை கொடுத்து விட்டால் வருகிறார்களா என்று பார். டேய், பூஜை பொருட்களை கொடுத்து அனுப்பினோம்.
அந்த சிதி என்னும் மேடையிலே ஆடுகிறது தலை
ஏய் சனினே, விதிடா.
விதியா?
மூணே முக்கால் நாழிகைக்குள்ள வருகிறேன் என்று சொன்னார்கள். ஆனால் இன்னும் வரலையே.
ஆமா, இல்ல நாய் அழுகுது,
நாய் ஐயுதா? நாய் ஐதா?
நேரம் கட்டு போயிடுதுன்னு அர்த்தம்.
யாரு குருகா?
இல்ல நம்ம போய் பார்க்கலாம்.
குளக்கரைக்கு செல்லலாம், புறப்பட்டு போகலாம்.
மாதவா, குளக்கரை வந்து விட்டோம். பூஜை செய்ததற்கான அறிகுறியே இங்கு தென்படவில்லையே.
இங்கதான் பூஜை தடையுமே தெரியலையே.
ஐயோ,
மஞ்சள், குங்குமம், சந்தனம், புஷ்பம், கற்பூரம் எதுனா பூஜை செய்து அதெல்லாம் கொஞ்சம் சிந்தி இருக்கணும்ல.
சிந்திருக்கணும்ல, எதுவுமே கிடையாது. எங்க அவர்களையும் ஆளை காணவில்லை. அந்த ஐந்து பொருட்கள் வேண்டுமே,
மூணே முக்கால் நாய் நாங்கள் நாலாயி போச்சியா, அஞ்சு ஆகி போச்சியா.
இன்னும் வரல. அப்படி என்றால் அவர்கள் நான் எப்படி பார்ப்போம்?
ஆ, அவள் பறந்து போனாளே, என்னை மறந்து போனாளே.
அவர்கள்
நான் பார்க்கும் போது கண்கள் இரண்டும் கலந்து போனாளே, போனாளே, போனாளே.
உன்னை வாந்தி பேதி தூக்காதோ மாரியாத்தா.
ஒரு பூவும் இல்லாமல் ஒன்றும் இல்லாமல் போனாளே, போனாளே, ரெண்டு பேரும் போனாளே.
ஏண்டா என் வயிற்றுல இருக்கிற பாவி?
அதேதான் அவரும் வராகாட்டி போடும். எங்க ஓட்டு போட்டாச்சு எங்க பெரியமா.
ஏய், அவ எங்கனா போட்ட? ஆனால் அவள் போவதற்கு முன் அவளுடைய முகவரி கொடுத்திருக்கிறாள்.
ஆ
நாடு நூதனாபுரி, வீட்டு என்ன?
நூத்தி பதினொன்னு.
புறப்படி பார்க்கலாம்.
எவ்வளவு வேகமா வர்றதுக்கு முன்ன என்ன சொல்லிட்டு போனாங்க?
விஜயாம்பாளை பார்க்க காதல் மயக்கத்தில் மறந்து விட்டேனே.
கோட்டை இடி, கோட்டை கொந்தளங்களை முதல்ல இடி, உழுது ஓட்டி ஆமனுக்கு பறித்து விதைக்கணும்.
இடிக்க வேண்டும், இடிக்கிறேன். இடிக்கணும்.
ஆ, கோட்டை எல்லாம்
அந்த கோட்டையை தான் இடித்தேன். கோட்டையை தான் இடித்தேன்.
ஆமனுக்கு பருத்தி,
அந்த அமருக்கு தான் உடைத்தேன்.
ஆமனுக்கு பருத்தி தான் விதைக்க.
அவனுக்கு பரிசு தான் உடைத்தேன்.
கோட்டையெல்லாம் இடித்து உழுதோட்டி சேராக்கி ஆமனுக்கு பருத்தி விதைச்சாச்சு.
அவனுக்கு விதை விதைத்தோம், விதைச்சாச்சு.
இதை நியாயத்தை கேட்க நாட்டு மக்கள்லாம் ஓடிடுறாங்க பாரு.
நாட்டு மக்களை, அந்த மக்களை தான் கொன்றேன் போர் மன்னன்.
ஆமா,
மக்களை தான் கொன்றேன் போர் மன்னன்.
ஆமனுக்கு பருத்தி விதைத்த அக்கிரமத்தை கேட்க நாட்டு மக்கள்லாம் நியாயத்தை கேட்க வராங்க.
அனைவரையும் கொன்று விட்டேன்
நாக்கு அறுத்தாச்சு. அட அக்கிரமத்தை செய்தியே அக்கிரமக்காரா, ஒரு பெண்ணுக்காக ஒரு நாட்டையே அழித்து விட்டாயே என்று நீதி கேட்க உங்க தந்தை வருகிறார்.
என்று எங்க அப்பா சிவா சிவா எங்க முக்கியமா அவன் தாலே தான் வெட்டணும்.
வராரு பாரு.
ஏன்னா அவங்க சீர்வரிசையை காட்டுறது எங்க அப்பன் தாலே தான்.
அத வராரு பாரு.
தண்டமுதான் நெருங்க போர் மன்னன்.
சமுதாய
அதே
போர்மண்ணா, ஏண்டா உனக்கு அறிவு இருக்கா
என்ன?
சிவலிங்கம்,
உனக்கு?
டேய் டேய் டேய்,
ஏண்டா
சிவலிங்கம் இவர்தான்.
உனக்கு அறிவுக்குதாடா?
ஏண்டா புத்தி இருக்காடா உனக்கு?
ஒரு ஏன்?
புத்தி இருந்தா இந்த வேலை செய்வியா?
வாச்சிக்கின வாச்சிக்கின வந்தாரு.
ஆ
நாட்டு மக்கள்லாம் அப்படியே அடியோடு அழித்திருக்க, கோட்டையெல்லாம் இடித்திருக்க, கொத்தாமன் விதைத்திருக்க, உனக்கு புத்தி இருக்கா?
ஆமா இடிச்சேன். ஆமா.
டேய் அடக்கட்டவனே,
டேய் டேய் டேய், இங்க வா.
என்னடா ஏன்டா அப்படி சொல்ற?
உனக்கு அறிவுக்குதாடா? ஒரு பிள்ளை பிறந்து வயசுக்கு வந்தானா அவனுக்கு திருமணம் பண்ணணும்னு உனக்கு புத்தி வேலை செஞ்சுதாடா?
ஆமா,
டேய் டேய் டேய்,
டேய் நான் டேய் நானே திருமணம் ஆகவில்லை, எனக்கே திருமணம், உனக்கேடா திருமணம்?
உன்னால முடியல நீ விடுறா, என்னால முடியுதுடா.
கெட்டு போறதுக்கு காலம் வந்தா இப்படிதான் அழிஞ்சு அழிஞ்சு போட்டு.
அழிஞ்சு அழிஞ்சு போறதுக்கு காலம் நெருங்கி விட்டது.
நீ பண்ணிடலாம், நான் பண்ணி கூடாதா?
டேய் மரியாதை சொல்றேன், பெத்த தகப்பனுடைய பேச்ச கேளு.
ஏய், பெத்தவங்க பேசி எது கேக்குதுங்க? வனாரா அந்த இடத்துல அட உங்க அம்மா தாலிகளா இருக்கும்.
டேய், இனிமேல் இங்க இருந்தா உனக்கு டேய்
டேய் சொல்ற, அழிஞ்சு போவாத, வீணா அழிஞ்சு போயிடுவேன். உன்னை சொல்றதுக்கு
பேச விட்டதே தப்பு. என்னடா பல்ல வரத்து?
கண்ட மூடா நடுங்க போர் மனன்.
பேட்டு.
பெண் அங்கே தயாராக உள்ளது. பெண்ணிற்கு தேவையான சீர் வரிசையும் தயாராகிவிட்டது. இப்பொழுது நான் எங்கே போக வேண்டும்? டேய், நூதனாபுரி போகணும். போகலாமாடா? மாலை தயாரா?
மாலை சூடும் மணநாள் மங்களவாழே திருநாள். மூத்தரத்துக்கு நேரமாச்சு.
என்னத்துக்கு சரி முகூர்த்தத்துக்கு.
மூத்தரத்துக்கு
ஐயோ, இந்த திக்குவா பையன் வச்சு நான் படுறேன் பாரு. போகலாமா? புறப்படு போகலாம்.
வா வா வா. மாப்பிள்ளை தோழன். மாப்பிள்ள வரார் மாப்பிள்ள வரார் மாட்டு வண்டியிலே, பொண்ணு வரா பொண்ணு வரா பொட்டி வண்டியிலே.
ஆனா பொண்ணு பாவம் ரொம்ப கஷ்டப்பட்டு அவங்க பொட்டி வேண்டில் வரட்டும், மாப்பிள்ளை அங்கே மாட்டு வேண்டில் வரோம்.
அவங்களுக்கு வெக்கம் வரும்.
நான் ஏன் புறப்பட்டு நின்றேன்?
ஏன் வேகமா போய் நின்னுட்ட?
போகும்போது விஜயம்பாத அவங்க அம்மா என்ன சொல்லிட்டு போனாங்க?
என்ன
கோட்டை இடிக்கணும், ஆமனுக்கு விதை விதைக்க வேண்டும், நாட்டு மக்களை கொல்ல வேண்டும், ஒருத்தர் விடாம கொல்லணும்னாங்க.
ஆ அப்பந்தாலி கூட வெட்டி சீதனமா பொண்ணுக்கு சீதனமா அப்பந்தாலி வெட்டி எடுத்தணும்.
அப்பந்தாலையை கூட வெட்டியதா சொன்னாங்க.
தொல்லை கிடையாது. அப்பனுங்க இருந்தா தானே பம்பே வர்றது.
ஆனா நம்ம நாட்டிலே எல்லாரையும் கொண்டுட்டு மொத்த பேர் போனமா கிடக்குறாங்க.
அப்பா அப்பா அம்மா இருந்தா அறியாததுங்க எதுனா உள்ள கொசு கொசான்னு பேசுதுன்னா அது கஞ்சி வந்தால போய் உத்து கேட்கறது.
முதல்ல அவங்களை வெட்டணுன்றியா?
கத்து கொடுத்துட்டு போடு.
இதனாலதான் குறந்துஞ்சு போச்சு. என் புள்ளி எனக்கு சோறு போடல, கஞ்சி வாங்கலாம், ஒன்று ஊத்து கேட்கலாம், அந்த வம்பு வர போறது இல்லையே.
எல்லாரையும் கொண்டுட்டேன். ஆனா ஒரே ஒரு கணக்கு மட்டும் ஒதுக்குது. ஒன்னே ஒன்று மட்டும் ஒதுக்குது.
இல்லை
ஒரே ஒரு பாக்கி இருக்குதுப்பா. ஒரு உயிர், ஒரு உயிர் தப்பி இருக்குது.
கிளம்பு கிளம்பு. இல்லை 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 ரெடி ஆகுறாரு சீனண்ணா.
இருக்குது
மாலை
ஒரு உயிர். அந்த உயிர் எடுத்தா தான் நான் போக முடியாங்க.
ஆ தேங்காய் எடுத்து நட்டியானா சீனண்ணா? ஆ ரெடி ஆகுறாங்க, வா.
இப்போ டியூட்டி இந்த பக்கம் மாத்திட்டே நீ.
மூத்தத்துக்கு போகிறோம்.
டேய் டேய் டேய், அவர் கூப்பிட்டு எங்க போறா? முகூர்த்தத்துக்கு பாருன்னு.
ஆ அதான் அதான்.
யா ஒரு உயிர் பாக்கி இருக்குதுன்னு அது யார் தெரியுமா?
ஆ யாரு?
கம்யூனிட்டி பையா நீ தான்டா.
என்னது? என்னை வெட்டிட்டா உனக்கு விஷயமே தெரியாது.
ஆ டேய் டேய் ஆ ஆ
தாலி எப்படி கட்டணும், மாலை எப்படி மாத்தணும், பொண்ணு எந்த பக்கம் உட்கார வைக்கணும், ஃபர்ஸ்ட் நைட்டு நடத்துறதா இல்ல பகல் நடத்துறதான்னு நான் பக்கத்துல இருந்தா உனக்கு சொல்லிக் கொடுப்பேன்.
ஆ நான் பகலனா நடத்துறேன், நைட்டில் நடத்துறேன், மதியானத்துல கூட நடத்துறேன். அவங்க சொன்ன வாக்க காப்பாத்தல. ஏன் அவனை விட்டு வந்த என்னை வேண்டான்னு சொல்லிட்டா நான் எங்க போவேன்?
ஐயோ காலையில் தாலி கொடுத்த பாய், மதியானத்துக்கு தான் தாலி கட்டுறது.
ஆகையால் உன்னை நான் விட போறதில்லை, உன்னையும் வெட்டித்தான் போக போறேன்.
வேணாம் வேணாம் வேணாம், நான் மாப்பிள்ளை தோயன்.
ம் என் தோயனே வானாடா. மா யாரவன் பூண்டு வண்டியை தடிக்கிறவன்?
ஏய் ஏன்டா அவர் சோத்துல பூண்டு வச்சு?
ஏய், ஆகையால் உன்னை கொல்ல போகிறேன்.
வேணாம் வேணாம், டேய் வந்துருடா.
கொல்ல போகிறேன்.
இவன் என்ன
வெட்டினா பாரு, வெட்டினா
சமாதானம் மாதிரி.
வெட்டினா பாரு, பொன்மனை வெட்டினா.
அவனே விட்டா இருக்கு.
ஆமா.